அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம learn Tamil study சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போது College Trb தயாராகிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு பயனுடைய பதிவு இது. சங்க இலக்கியம் தொடர்பான ஒரு நூறு வினாக்கள் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். கட்டாயமாக இந்த வினாக்கள் தேர்வு நோக்கில் உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். எழுமுடி மாலை யாருக்கு உரியது அப்படின்னா இமயவர்மன் நெடுஞ்சேரலாதன். எழுமுடி மாலை யாருக்குரியது? இமயவர்மன் நெடுஞ்சேரலாதன். பழையனின் காவல் மரம் வேம்பு. பழையனுடைய காவல் மரம் வேம்பு. பத்து பாட்டாதி மனம் பற்றினார் பற்றுவரோ எத்தினையும் பொருட்கிடனாய் இலக்கணமில் கற்பனையே அப்படின்னு சொன்னவர் யாருன்னா பேராசிரியர். பத்து பாட்டாதி மனம் பற்றினார் பற்றுவரோ எத்தினையும் பொருட்கிடனாய் இலக்கணமில் கற்பனையே என்று சொன்னவர் பேராசிரியர். பெண்களின் வீரத்தை புகழ்ந்து பாடக்கூடிய துறை என்ன அப்படின்னா மூதின் முல்லை. பெண்களுடைய வீரத்தை புகழ்ந்து பாடக்கூடிய துறைக்கு பெயர் மூதின் முல்லை. அடுத்த வினா, சோழர்கள் மௌரியர்களை தோற்கடித்த இடம் வல்லம். சோழர்கள் மௌரியர்களை தோற்கடித்த இடம் வல்லம். கண்ணகிக்காக பேகனை பாடியவர்கள் யார் யாருன்னா அரிசில் கிழார், கபிலர், பரணர், பெருங்குன்று கிழார். கண்ணகிக்காக பேகனை பாடியவர்கள் அரிசில் கிழார், கபிலர், பரணர், பெருங்குன்று கிழார். இவங்க பார்த்தீங்கன்னா புறநானூற்று பாடலில் வரக்கூடிய கண்ணகி பேகனுடைய மனைவி. நிலையாமையை கூறும் திணை எது அப்படின்னா காஞ்சி திணை. நிலையாமையை கூறக்கூடிய திணை காஞ்சி திணை. மோசிகீரனார் என்ற புலவரை பற்றி பாடிய புலவர் யாருன்னா பெருஞ்சித்திரனார். மோசிகீரனார் என்ற புலவரை பற்றி பாடிய புலவர் பெருஞ்சித்திரனார். ஒருவனை ஒருவன் அடுதலும் தொலைதலும் புதுவது அன்று இவ்வுலகத்தின் இயற்கை என பாடியவர் யாருன்னா இடைக்குன்று கிழார். ஒருவனை ஒருவன் அடுதலும் தொலைதலும் புதுவது அன்று இவ்வுலகத்தின் இயற்கை என்று பாடியவர் இடைக்குன்று கிழார். அடுத்த வினா, செல்வ காலை நிற்பினும் அல்லல் காலை நில்லலன் மன்னே என்று சொன்னவர் யாருன்னா கோப்பெரும் சோழன். செல்வ காலை நிற்பினும் அல்லல் காலை நில்லலன் மன்னே என்று கோப்பெரும் சோழன் யாரை பற்றி இங்கே சொல்கிறார் அப்படின்னா தன்னுடைய நண்பனாக இருக்கக்கூடிய பிசிராந்தியார் பாண்டிய நாட்டில் இருக்கிறாரு. பார்க்காமலே ஒருவருக்கொருவர் நட்பு கொள்கிறாங்க. அப்போ நான் செல்வ நிலையில் மகிழ்ச்சியோடு இருக்கும்போது அவன் வரலனாலும் இப்போ நான் துன்பத்தில் இருக்கிறேன், கண்டிப்பாக என்னை தேடி அவன் வருவான்னு சொல்லிட்டு கோப்பெரும் சோழன் பிசிராந்தையார் பற்றி கூறிய அடிகள் இது. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலில் புறநானூற்று பாடலை பதிப்பித்தவர் யாருன்னா உவேசா. புறநானூற்று பாடலை உவேசா எந்த ஆண்டு பதிப்பித்தார் அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு. பத்து பாட்டை ஆன்றோர் செய்யுள் என்று குறிப்பிட்டவர் யாருன்னா நச்சினார்க்கினியர். பத்து பாட்டை ஆன்றோர் செய்யுள் என குறிப்பிட்டவர் நச்சினார்க்கினியர். பல் யாகசாலை முதுகுடுமி பெருவழுதி வேள்வி செய்ததனை குறிப்பிடும் செப்பேடு வேள்விக்குடி செப்பேடு.
பல் யாகசாலை முதுகுடுமி பெருவழுதி வேள்வி செய்த குறிப்புகள் காணப்படக்கூடிய செப்பேடு வேள்விக்குடி செப்பேடு. அடுத்த வினா, புறநானூற்றில் சுட்டப்படக்கூடிய நான்கு பெரும் தெய்வங்கள் சிவன், கண்ணன், பலதேவன், முருகன். புறநானூற்றில் சுட்டப்படக்கூடிய நான்கு பெரும் தெய்வங்கள் என்னென்னா சிவன், கண்ணன், பலதேவன், முருகன். அதியமானுக்காக தொண்டைமானிடம் தூது சென்றவர் யாருன்னா ஔவையார். அதியமானுக்காக தொண்டைமானிடம் தூது சென்றவர் யாருன்னா ஔவையார். புறநானூற்றில் இடம்பெற்றிருக்கக்கூடிய பாடல். அதியமானுடைய நண்பனாக இருந்தவங்க தான் ஔவையார். கோப்பெரும் சோழனுக்காக அவன் மகனிடம் தூது சென்றவர் யாருன்னா புல்லாற்று ஏற்றினார். கோப்பெரும் சோழனுக்காக அவன் மகனிடம் தூது சென்றவர் புல்லாற்று ஏற்றியனார். நலங்கிள்ளிக்கும் நெடுங்கிள்ளிக்கும் இடையே தூது சென்றவர் யாருன்னா கோவூர் கிழார். நலங்கிள்ளிக்கும் நெடுங்கிள்ளிக்கும் இடையே தூது சென்றவர் கோவூர் கிழார். சேரனுக்கும் சோழனுக்கும் நடக்க இருந்த போரை தடுத்தவர் முடமோசியார். சேரனுக்கும் சோழனுக்கும் நடக்க இருந்த போரை தடுத்தவர் முடமோசியார். மேல் சாதி கீழ் சாதி என்ற பாகுபாட்டை கல்வி நீக்கும் என்ற பொருண்மையில் அமைந்த பாடலை பாடியவர் யார்னா ஆரியப்படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழியன். கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேற்பால் ஒருவனும் அவன்கண் படுமே அப்படின்னு அந்த பாடல் அமையும். அப்ப மேல் சாதி கீழ் சாதி என்ற பாகுபாட்டை கல்வி ஒன்றால் தான் நீக்க முடியும் என பாடினவர் யார்னா ஆரியப்படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழியன். ஒவ்வொரு பாட்டின் இறுதியிலும் திணை, துறை, பாடினோர், பாடப்பட்டோர், சூழல் பற்றிய குறிப்பு காணப்படும் நூல் புறநானூறு. இந்த வினா பார்த்தீங்கன்னா நமக்கு பதிற்று பத்துலேயும் வரும். அதில் என்னென்னா துறை, வண்ணம், தூக்கு இந்த மாதிரி அமையும். அதே மாதிரி பரிபாடல்லையும் பார்த்தீங்கன்னா இது எந்த பண்ணில் பாடப்பட்டிருக்கு அப்படின்ற செய்திகள் பரிபாடலில் குறிப்பிடப்பட்டிருக்கும். நம்ம புறநானூறில் படிக்கும்போது என்னென்னலாம் பார்க்கலாம் அப்படின்னா ஒவ்வொரு பாட்டினுடைய இறுதியிலையும் இது என்ன திணை, இந்த பாடான் திணையா, இந்த மாதிரி துறை வந்து எந்த துறையில் அமைஞ்சிருக்கு, மூதின் முல்லையா, பாடினோர் யாரு, பாடப்பட்டோர் யாரு, சூழல் யார் என்ற செய்திகள் புறநானூற்று பாடல்கள்லையும் இடம்பெற்றிருக்கும். அப்போ ஒவ்வொரு பாட்டின் இறுதியிலும் திணை, துறை, பாடினோர், பாடப்பட்டோர், சூழல் பற்றிய குறிப்புகள் காணப்படக்கூடிய நூல் புறநானூறு. உண்டால் அம்மா இவ்வுலகம் இந்திரர் அமிர்தம் இயைவது ஆயினும் தமியர் உண்டலுமிலரே என தொடங்கக்கூடிய பாடலை பாடியவர் கடலுள் மாய்ந்த இளம்பெரும்வழுதி. இந்த பாடல் வந்து புறநானூற்றில் இடம்பெற்றிருக்கும். உண்டால் அம்மை இவ்வுலகம் இந்திரர் அமிர்தம் இயைவதாயினும் என தொடங்கும் பாடலை பாடியவர் கடலுள் மாய்ந்த இளம்பெரும்வழுதி. புறநானூற்றில் போர் பற்றி குறிப்பிடும் ஊர்கள். புறநானூற்றில் எந்தெந்த ஊர்களில் போர் நடந்ததாக குறிப்பிடுறாங்க அப்படின்னா வெண்ணி பரந்தலை, தலையாலங்கானம், தகடூர், கானப்பேரையில், வாகை பரந்தலை, கழுமலம் போன்ற ஊர்களெல்லாம் போர் நடந்ததாக புறநானூறு நமக்கு குறிப்பிடுது. புறநானூற்று பாடல்களில் இடம்பெற்றிருக்கக்கூடிய போர் நடைபெற்ற ஊர்களாக சொல்லப்படுவது என்னென்னா வெண்ணி பரந்தலை, தலையாலங்கானம்.
தகடூர், கானப்பேரெயில், வாகை பறந்தலை, கழுமலம். பரிபாடலில் காணப்படும் பண் வகைகள் பாலையாழ், நோதிரம், காந்தாரம். இதெல்லாம் பரிபாடலில் காணக்கூடிய பண்வகைகள். பாலையாழ், நோதிரம், காந்தாரம். நான்கடி சிற்றெல்லையும் நாற்பது அடி பேரெல்லையும் கொண்ட எட்டு தொகை நூல்கள் எது அப்படின்னா புறநானூறு தான். நான்கடி சிறுமையாக இருக்கும். நான்கடியில் தொடங்கி நாற்பது எல்லை வரைக்கும் நீடக்கூடிய பாடல் அடிகளை கொண்ட நூல் புறநானூறு. பண்டைய தமிழரின் ஆடை வகைகள், அணிவகைகள், படைக்கருவிகள், உணவுப் பொருட்கள் பற்றி குறிப்பிடக்கூடிய நூல் புறநானூறு. பண்டைய தமிழர்கள் பயன்படுத்திய ஆடை வகைகள், அணிவகைகள், படைக்கருவிகள், உணவுப் பொருட்கள் பற்றி குறிப்பிடக்கூடிய நூல் புறநானூறு. நல்லது செய்தல் ஆட்சி ஆயினும் அல்லது செய்தல் ஓம்புமீன் என்ற பாடலை பாடியவர் யாருன்னா நரிவெருவு தலையார். நல்லது செய்தல் ஆட்சியர் ஆயினும் அல்லது செய்தல் ஓம்புமீன் என்ற பாடலை பாடியவர் நரிவெருவு தலையார். அடுத்த வினா, பரிபாடல் பற்றிய பழைய வெண்பா சுட்டியுள்ள பாக்களுடைய எண்ணிக்கை எவ்வளோனா எழுபது. பரிபாடல்ல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பழைய வெண்பாக்களுடைய எண்ணிக்கை என்னன்னா எழுபது பாடல்கள் இருக்கு. ஆனால் தற்போது நமக்கு இருபத்தி ரெண்டு பாடல்கள் நமக்கு கிடைக்குது. பள்ளி பாடப்புத்தகத்தில் இருபத்தி நான்கு என்ற குறிப்பும் இருக்கு. அடுத்த வினா, காயாம்பூவின் நிறத்தையும் நீல வண்ண மேனியையும் உடையவன் யாருன்னா திருமால். காயாம்பூவின் நிறத்தையும் நீல வண்ண மேனியையும் உடையவன் திருமால். அடுத்த வினா, சேரர்கள் கடல் போரில் வல்லவர்கள் என்ற செய்தியை பாடக்கூடிய நூல் பதிற்று பத்து. சேரர்கள் கடல் போரில் வல்லவர்கள் என்று செய்தியை சொல்லக்கூடிய நூல் பதிற்று பத்து. அடுத்த வினா, களங்காய் கண்ணி நான்முடி சேரல் இனிய பொருளே ஆயினும் பிறருக்கு பகுத்து தந்து மகிழ்பவன் என்று பாடியவர் யாருன்னா காப்பியாற்று காப்பியனார். களங்காய் கண்ணி நார்முடி சேரல் இனிய பொருளே ஆயினும் பிறருக்கு பகுத்து தந்து மகிழ்பவன் என்று பாடியவர் யாருன்னா காப்பியாற்று காப்பியனார். இரவலர்கள் வராத நேரத்திலும் இரவலர்களை தேடி தேரில் சென்று கொடுப்பவன் எந்த மன்னன் அப்படின்னா ஆடுகோட்பாட்டு சேரலாதன். இரவலர்கள் வராத நேரத்திலும் இரவலர்களை தானே தேடிச் சென்று கொடுப்பவன் எந்த மன்னன்னா ஆடுகோட்பாட்டு சேரலாதன். அடுத்த வினா, பரிபாடலில் மூன்றாவது பாடல் யாரை பற்றியது அப்படின்னா திருமால் பற்றியது. பாடியவர் யாருன்னா கடுவன் இளவெயினார். பரிபாடலுடைய மூன்றாவது பத்து யாரை பற்றியது? திருமால் பற்றியது. பாடிய புலவர் கடுவன் இளமையினார்.
பரிபாடல் தெய்வ வாழ்த்து பாடல் உட்பட காம பொருள் குறித்தும் உலகியலை பற்றியும் வரும் என்று சொன்னவர் யாருன்னா நச்சினார்க்கினியர். பரிபாடல் தெய்வ வாழ்த்து பாடல் உட்பட காம பொருள் குறித்தும் உலகியலை பற்றியும் வரும் என்று சொன்னவர் நச்சினார்க்கினியர். மலையும் ஆறும் ஊரும் பரிபாடலில் வர்ணிக்கப்படுகிறது என்று சொன்னவர் யாருன்னா இளம்பூரணர். பரிபாடல்ல மலை பற்றியும் ஆறு பற்றியும் ஊர்கள் பற்றியும் வர்ணிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற செய்தியை நமக்கு சொல்றவர் யாருன்னா தொல்காப்பிய உரையாசிரியர் இளம்பூரணர் குறிப்பிடுறாரு. பரிபாடல்ல இன்று நமக்கு கிடைக்கக்கூடிய பாடல்களுடைய எண்ணிக்கை எவ்வளோனா இருபத்தி ரெண்டு. பரிபாடல்ல இன்று நமக்கு கிடைக்கக்கூடிய பாடல்களுடைய எண்ணிக்கை இருபத்தி ரெண்டு. பழைய பாடல்களின் உரை மேற்கோளாக கிடைக்கக்கூடிய பாடல்கள் எத்தனைனா இரண்டு. பழைய பாடல்களில் உரை மேற்கோளாக கிடைக்கும் பாடல்களுடைய எண்ணிக்கை இரண்டு. அடுத்த வினா, சொற்சுவை பொருட்சுவை சிறந்து பொருட்களின் இயற்கை அழகை நன்கு தெரிவிக்கக்கூடிய நூல் எதுனா பரிபாடல். சொற்சுவையும் பொருட்சுவையும் சிறந்து பொருட்களுடைய இயற்கை அழகை நமக்கு தெரிவிக்கக்கூடிய நூல் பரிபாடல். புலவர்கள் ஆற்றுப்படை என்று கூறக்கூடிய நூல் திருமுருகாற்றுப்படை. புலவர் ஆற்றுப்படை என அழைக்கப்படக்கூடிய நூல் திருமுருகாற்றுப்படை. திருமுருகாற்றுப்படையினுடைய வேறு பெயர் கேட்டா புலவர் ஆற்றுப்படை. அப்ப புலவர் ஆற்றுப்படை என அழைக்கப்படக்கூடிய நூல் திருமுருகாற்றுப்படை. ஆற்றுப்படை இலக்கணத்தை தொல்காப்பியர் எந்த திணையில குறிப்பிடுறார் அப்படின்னா பாடான் திணை. ஆற்றுப்படை குறித்த இலக்கணத்தை தொல்காப்பியர் எந்த திணையில சொல்றார் அப்படின்னா பாடான் திணையில சொல்றாரு. ஆற்றுப்படை குறித்த இலக்கணத்தை தொல்காப்பியர் எந்த திணையில் குறிப்பிடுகிறார்? பாடான் திணை. சங்க நூல்கள் இலக்கியங்கள் என்று முதன் முதலில் சொன்னவர் களவியல் உரையாசிரியர் நக்கீரர். சங்க நூல்கள் இலக்கியங்கள் என்று முதலில் சொன்னவர் களவியல் உரையாசிரியர் நக்கீரர். பதிற்று பத்தின் முதல் பத்தில் பாடப்பட்ட மன்னன் உதியஞ்சேரலாதன். பதிற்று பத்தின் முதல் பத்தும் இறுதி பத்தும் நமக்கு கிடைக்கல. ஆனா முதல் பத்துல சுட்டப்படக்கூடிய மன்னன் யாருன்னா உதியஞ்சேரலாதன். சேர நாட்டு நகரங்கள் என்னன்னா கொடுமணல், மாந்தை, பாந்தர். சேர நாட்டு நகரங்கள் கொடுமணல், மாந்தை, பந்தர். சேர துறைமுகமான தொண்டியை துண்டிஸ் என்று அழைத்தவர் யாருன்னா யவன பயணிகள். சேரர்களுடைய துறைமுகமாக இருக்கக்கூடிய தொண்டிய துண்டிஸ் என அழைத்தவர்கள் யவன பயணிகள், அதாவது மேலை நாட்டு பயணிகள். அதிகன் என்ற பெயருடையவன் யாருன்னா அதியமான். அதிகன் என்ற பெயருடையவன் அதியமான்.
பாண்டிய நாட்டை சிறப்பிக்கவே பாடப்பட்ட நூல் பரிபாடலும் கலித்தொகையும். பாண்டிய நாட்டின் சிறப்பை சொல்லவே பாடப்பட்ட நூல்கள் பரிபாடல், கலித்தொகை. திருவரை என்பது எந்த ஊரை குறிப்பிடுகிறதுனா அழகர் மலை. திருவரை என்பது எந்த ஊரை சுட்டுது அப்படின்னா அழகர் மலையே. பரிபாடலை பாடிய புலவர்களுடைய எண்ணிக்கை மொத்தம் பதிமூன்று பேர். பரிபாடலை பாடிய புலவர்களுடைய எண்ணிக்கை பதிமூன்று. பூதப்பாண்டியன் மனைவி கோப்பெரும் பெண்டு உடன்கட்டை ஏறிய நிகழ்வை குறிப்பிடும் நூல் புறநானூறு. பூதப்பாண்டியன் மனைவி கோப்பெரும் பெண்டு உடன்கட்டை ஏறிய நிகழ்வை குறிப்பிடும் நூல் புறநானூறு. இரு பெரு வேந்தரும் போர்க்களத்தில் சூடும் பூ தும்பைப்பூ. இரு பெரு வேந்தரும் போர்க்களத்தில் சூடும் பூ தும்பைப்பூ. சேர நாட்டு நகரங்கள் என குறிப்பிடப்படுபவை கொடுமணல், மாந்தை, பந்தர். கடம்பர்கள் என்பவர்கள் சேர நாட்டு கொள்ளைக்காரர்கள். இவர்களை வென்றவன் யார் அப்படின்னா இமயவர்மன் நெடுஞ்சேரலாதன், சேரன் செங்குட்டுவன். இளங்கோவடிகள் சேரன் செங்குட்டுவனுடைய தந்தை தான் இமயவர்மன் நெடுஞ்சேரலாதன். அவருடைய மகனாக இருக்கக்கூடிய சேரன் செங்குட்டுவன் இருவரும் சேர்ந்துதான் இந்த கடல் கொள்ளையர்களை அழிச்சிருக்கிறாங்க. இதனாலேயே சேரன் செங்குட்டுவனுக்கு கடல் பிறகோட்டிய சேரன் செங்குட்டுவன் மிகுதியும் கடல் பயணத்துல ஈடுபட்டவனா இருக்கிறாரு. பரிபாடலில் உறுதி பொருட்கள் நான்கு நூல் இன்பத்தையே பொருளாக கொண்டு மணல் விளையாட்டு, புனல் விளையாட்டு இவற்றை பற்றி வரும் என்று சொன்னவர் யாருன்னா பேராசிரியர். பரிபாடல் உறுதி பொருட்கள் நான்கு நூல் இன்பத்தையே பொருளாக கொண்டு மணல் விளையாட்டு, புனல் விளையாட்டு இவற்றை பற்றி வரும் என்று சொன்னவர் பேராசிரியர். பாண்டியர்களின் புகழ் பாடும் தொகை நூல்கள் வந்து பரிபாடல். பாண்டியர்களின் புகழ் பாடக்கூடிய தொகை நூல்களில் ஒன்றுனா பரிபாடல். ஏன்னா மதுரை பற்றிய சிறப்புகள் பரிபாடலில் சொல்லப்பட்டிருக்கும். மதுரை பற்றிய செய்திகள், முருகன் பற்றியதும் திருமால் பற்றிய செய்திகளும் இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கும். தொல்காப்பிய உரையில் பரிபாடல் பற்றி எத்தனை பாடல்கள் கிடைக்கின்றன? பதினொன்று. இவை வந்து பார்த்திங்கன்னா சிதைந்த நிலையில தான் நமக்கு கிடைச்சிருக்கு. தொல்காப்பிய உரையில் பரிபாடல் பற்றி எத்தனை பாடல்கள் கிடைக்கின்றன? பதினொன்று. இவை முழுமையாக நமக்கு கிடைக்குதா அப்படின்னா இல்லை, சிதைந்த நிலையில கிடைக்குது அப்படின்றாங்க. அடுத்த வினா, அகமும் புறமும் கலந்த ஒரே எட்டு தொகை நூல் அப்படின்னு அழைக்கப்படுறது எதுனா பரிபாடல். இதில் வையை வந்து அகத்தை பற்றி சொல்லக்கூடியதாக இருக்குது. முருகன் பற்றிய பாடல்களும் திருமால் பற்றிய பாடல்களும் நமக்கு புறச்செய்திகளை சொல்லக்கூடியதாக இருக்குது. அகமும் புறமும் கலந்த ஒரே எட்டு தொகை நூல்னா பரிபாடல். இதில் வையை வந்து அகத்தை பற்றிய செய்தியும் முருகன் திருமால் பற்றிய பாடல்கள் புறம் பற்றிய செய்திகளாகவும் நமக்கு இடம்பெற்றிருக்கு. அகநானூற்று நூல் முழுமைக்கும் உரை எழுதியவர் யாருன்னா நாமு வேங்கடசாமி நாட்டார், ரா வேங்கடாசலம் பிள்ளை இருவரும் உரை எழுதியிருக்கிறாங்க. அகநானூற்று நூல் முழுமைக்கும் உரை எழுதியவர் நாமு வேங்கடசாமி நாட்டார், ரா வெங்கடாசலம் பிள்ளை. வரலாற்று செய்திகளை அதிகமாக கொண்ட அகம் சார்ந்த நூல் எதுனா அகநானூறு. வரலாற்று செய்திகளை மிகுதியும் சொல்லக்கூடிய அகம் சார்ந்த நூல் அகநானூறு. சங்க இலக்கியங்களில் திருமணம் பற்றிய செய்திகளை தரக்கூடிய நூல் எதுனா அகநானூறு. எந்தெந்த பாடல்கள் அப்படின்னா எண்பத்தி ஆறாவது பாட்டும் நூற்றி முப்பத்தி ஆறாவது பாட்டும். சங்க இலக்கியங்களில் திருமணம் பற்றிய செய்திகளை தரும் நூல் எதுனா அகநானூறு. இரண்டு பாடல்களில் திருமண செய்திகள் சொல்லப்பட்டிருக்கு, எண்பத்தி ஆறு, நூற்றி முப்பத்தி ஆறு. அகநானூற்றுக்கு பாயிரம் பாடியவர் இடையன நாட்டு மண் மணக்குடியான் பால்வண்ணதேவன் வில்வதரையன். அகநானூற்றுக்கு பாயிரம் பாடியவர் யாருன்னா இடையன நாட்டு மணக்குடியான் பால்வண்ண தேவன் வில்வதரையன். அகநானூற்றை முதன் முதலில் பதிப்பித்தவர் வே ராசகோபால் ஐயங்கார். அகநானூற்றை முதன் முதல்ல பதிப்பித்தவர் யாருன்னா வே ராசகோபால் ஐயங்கார். சோழ நாட்டு வருவாய் எந்த நகரில் வைத்து பாதுகாக்கப்பட்டது அப்படின்னா குடந்தை நகரம். சோழ நாட்டு வருவாயை எந்த நகரத்துல வைத்து பாதுகாத்தனர் அப்படின்னா குடந்தை. சந்திரகுப்த மௌரியரின் மாமனான பிந்துசாரரின் தென்னக படையெடுப்புக்கு யார் உதவி செய்தது அப்படின்னா வடுகர். சந்திரகுப்த மௌரியரின் மாமனான பிந்துசாரரின் தென்னக படையெடுப்புக்கு உதவியவர் வடுகர். அகநானூற்று பாடலை பாடிய புலவர்களுடைய எண்ணிக்கை நூற்றி நாற்பத்தி ஐந்து. அகநானூற்று பாடல்களை பாடிய புலவர்களுடைய எண்ணிக்கை நூற்றி நாற்பத்தி ஐந்து. அகநானூற்றுல வைப்பு முறையில் பாடல்கள் அமைக்கப்பட்டிருக்கும். அந்த வகையில் இரண்டு, எட்டு, பன்னிரெண்டு, பதினெட்டு என்று எண்ணிக்கை பொருண்மையில் அமைந்த பாடல்கள் எந்த திணைக்கு உரியன அப்படின்னா குறிஞ்சி திணைக்குரியன. ரெண்டு என்ற எண்ணிக்கையிலும் எட்டு என்ற எண்ணிக்கையிலும் வரக்கூடிய, அதாவது ரெண்டு, எட்டு, பன்னிரெண்டு, பதினெட்டு, இருபத்தி ரெண்டு, இருபத்தெட்டு, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி எட்டு அப்படின்ற பொருண்மையில் வரக்கூடிய பாடல்கள் எந்த திணைக்கு உரியனா குறி குறிஞ்சி திணைக்கு. அலெக்சாண்டரின் படையெடுப்புக்கு அஞ்சி நந்தர்கள் தங்களுடைய செல்வத்தை எங்கே புதைத்தனர் அப்படின்னா கங்கைக்கு அடியில புதைத்தனர். அலெக்சாண்டரின் படையெடுப்புக்கு அஞ்சி கங்கர்கள் தங்கள் செல்வத்தை எங்க புதைச்சாங்கன்னா கங்கைக்கு அடியில். தேம்பாய் கண்ணி தேர்வீசு கவிகை ஓம்பா வள்ளல் என்று புகழப்படுபவர் யாருன்னா நன்னன். தேம்பாய் கண்ணி தேர்வீசு கவிகை ஓம்பா வள்ளல் என்று புகழப்படுபவன் நன்னன். குன்றா நல்லிசை சென்றோர் உம்பல் என்று பாராட்டப்படுபவனும் யாருன்னா நன்னன் தான். குன்றா நல்லிசை சென்றோர் உம்பல் என்று பாராட்டப்படுபவன் நன்னன். விரலியை முடிமுதல் அடிவரை வர்ணிக்கும் கேசாதி பாத வர்ணனை இல்லாத ஆற்றுப்படை நூல் அப்படின்னா மலைப்படுகடாம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாணாற்றுப்படை, சிறுபான் ஆற்றுப்படையிலலாம் விரலியர்களை வந்து வர்ணிச்சிருப்பாங்க. எப்படின்னா கேசாதி பாதம், தலையிலிருந்து பாதம் வரைக்கும். அப்போ விரலியை முடிமுதல் அடிவரை வர்ணிக்கும் கேசாதி பாத வர்ணனை இல்லாத நூல் அப்படின்னா மலைப்படுகடாம் ஆற்றுப்படை நூலில் சொல்லப்பட்டிருக்கு. பேரியாழின் தோற்றத்தை அழகிய மங்கைக்கு ஒப்புமையாக்கி பாடிய புலவர் பெரும் கௌசிகனார். பேரியாழினுடைய தோற்றத்தை அழகிய மங்கைக்கு ஒப்புமையாக்கி பாடியவர் யாருன்னா பெருங்குன்று கிழார். பாடப்பட்ட நூல் அப்படின்னா மலைப்படுகடாம். மலையை யானையாகவும் மலையில் எழும் ஓசையை யானையின் பிளறலாகவும் அல்லது மதநீராகவும் கொண்டு பெயர் பெற்ற நூல் அப்படின்னா மலைப்படுகடாம். மலையை யானையாகவும் மலையில் எழும் ஓசையை யானையின் பிளிரல் அல்லது மத நீராகவும் கொண்டு பெயர் பெற்ற நூல் வந்து மலைப்படுகடாம். சிவந்த வாழைப்பூவை யானையின் முகத்திற்கு பாய்ந்த இரத்தத்தை படிந்த வேல் என காட்சிப்படுத்தும் நூல் மலைப்படுகடாம். சிவந்த வாழைப்பூவை யானையின் முகத்தில் பாய்ந்த இரத்தக்கரை படிந்த வேல் என காட்சிப்படுத்தக்கூடிய நூல் எதுனா மலைப்படுகடாம். எஃகம் என்பதன் பொருள் என்னன்னா வேல். எஃகம் என்பதுடைய பொருள் வேல். நூல் முழுமையும் நாட்டு வளம் இயற்கை வர்ணனைகளாகவே பாடப்பட்ட ஆற்றுப்படை நூல் எதுனா மலைப்படுகடாம். நூல் முழுவதையும் பார்த்தீங்கன்னா நாட்டு வள இயற்கை வர்ணனைகளே இடம்பெற்றிருக்கக்கூடிய ஆற்றுப்படை நூல் எதுனா மலைப்படுகடாம். இட்டையெல்லாம் பெட்டாங்கு விளையும் நிலம் யாருடைய நிலம்னா நன்னனுடைய நிலம். இட்டையெல்லாம் பெட்டாங்கு விளையும் செழிப்பு பொருந்திய நிலமாக நன்னனின் நிலம் சுட்டப்பட்டிருக்கு. பண்புகளால் உயர்ந்தோரை பாராட்டி பாடும் புறத்திணை இலக்கியங்களில் மிகச் சிறந்தது அப்படின்னா ஆற்றுப்படை நூல்கள். பண்புகளால் உயர்ந்தோரை பாராட்டி பாடக்கூடிய புறத்திணை இலக்கியங்களில் மிகவும் சிறப்பானது அப்படின்னா ஆற்றுப்படை நூல்கள். ஆற்றுப்படை நூல்கள் மொத்தம் ஐந்து. ஆற்றுப்படை துறையில் அமைந்த பாடல்கள் பலவற்றை கொண்ட எட்டு தொகை நூல் எதுனா புறநானூறும் பதிற்று பத்தும். ஆற்றுப்படையில் சொல்லப்பட்ட அமைப்புகள் போலவே எட்டு தொகை நூல்களில் காணப்படக்கூடியது எதுனா புறநானூறும் பதிற்று பத்தும். நெடும் பாட்டுகளால் ஆன பத்து பாட்டில் உள்ள ஆற்றுப்படை நூல்களினுடைய எண்ணிக்கை வந்து ஐந்து. இப்போ ஆற்றுப்படை நூல்களுடைய எண்ணிக்கை ஐந்து. இசை கலைஞர்கள் பலர் துறை பகைமை பாராட்டாமல் ஒருவருக்கொருவர் வழிகாட்டியதாக உயர்ந்த பண்பாட்டை காட்டக்கூடிய இலக்கியம் ஆற்றுப்படை நூல்கள் தான். இசைக்கலைஞர்கள் பலர் வந்து பகைமை பாராட்டாமல் ஒருவருக்கொருவர் வழிகாட்டியதாக உயர்ந்த பண்பினை காட்டக்கூடிய இலக்கியம் எதுனா ஆற்றுப்படை நூல்கள். பாடல் அடியே நூலுக்கு பெயராகி வந்த பத்துப்பாட்டு நூல் எதுனா மலைப்படுகடாம். மலைப்படுகடாம்ல இருக்கக்கூடிய ஒரு பாடல் அடியையே பாடலுக்கு தலைப்பாக சுட்டப்பட்டிருக்கிறது தான் மலைப்படுகடாம். அப்போ பாடல் அடியே நூலுக்கு பெயராகி வந்தது எது அப்படின்னா மலைப்படுகடாம். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த தமிழர்களின் உலகியல் வாழ்க்கை பற்றி உண்மை பதிவேடு அப்படின்னு எந்த நூலை சொல்கிறாங்கன்னா புறநானூறு. அதனால தான் தமிழர்களின் வாழ்வியல் கருவூலம் அப்படின்னு இந்த நூலை குறிப்பிடுறாங்க. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த தமிழர்களின் உலகியல் வாழ்க்கையை பற்றி சுட்டக்கூடிய உண்மை பதிவேடுனா புறநானூறு சொல்லலாம். தனித்தனி பாடல்களின் தொகுப்பு அதுக்கு என்ன பெயர்னா தொகை நூல்னு பெயர். தனித்தனி பாடல்களுடைய தொகுப்புக்கு என்ன பெயர்? தொகை நூல். புறநானூற்றுல கிடைக்காத பாடல்கள் அப்படின்னா இரநூத்தி அறுபத்தி ஏழும் இரநூத்தி அறுபத்தெட்டு கிடைக்கல. புறநானூற்றுல கிடைக்காத பாடல்கள் இருநூத்தி அறுபத்தி ஏழு, இருநூத்தி அறுபத்தெட்டு. தமிழ்நாட்டின் வரலாற்றில் மிக நீண்ட காலகட்ட பதிவுகளை கொண்ட நூல் எதுனா புறநானூறு தான். தமிழ்நாட்டின் வரலாற்றில் மிக நீண்ட காலகட்ட பதிவுகளை கொண்ட நூல் புறநானூறு. புறநானூறு எத்தனை பிரிவுகளை கொண்டது அப்படின்னா ஆறு பிரிவுகளை கொண்டிருக்குது. புறநானூறு எத்தனை பிரிவுகளை கொண்டது? ஆறு. புறநானூற்றை பாடியோர்களுடைய புலவர்களுடைய எண்ணிக்கை நூற்றி ஐம்பத்தி ஆறு. புறநானூற்றை பாடிய புலவர்களுடைய எண்ணிக்கை நூற்றி ஐம்பத்தி ஆறு. நெல்லும் உயிரன்றே நீரும் உயிரன்றே மன்னன் உயிர்த்தே மலர்தலை உலகம் இவ்வடிகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய நூல் புறநானூறு. மோசிகீரனார் இந்த பாடலை பாடியிருக்கிறாரு. யான் உயிர் என்பது அறிகை என்று வேந்தனுக்கு அவன் கடமைகளை பற்றி சொன்னவர் யாருன்னா மோசிகீரனார். யான் உயிர் என்பது அறிகை என்று வேந்தனுக்குரிய கடமைகளை சொன்னவர் மோசிகீரனார். ஈன்று புறம் தருதல் எந்தலை கடனே, சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடனே, வேல்வடித்து கொடுத்தல் கொல்லருக்கு கடனே அப்படின்னு சொல்லிட்டு புறநானூற்றுல ஒவ்வொருவருடைய கடமையாக சொல்லியிருப்பவங்க யாருன்னா பொன்முடியார் இந்த பாடலை பாடியிருக்கிறாங்க. மகளிரும் கல்வி வீரம் புலமையில் சிறந்து இருந்ததை சுட்டக்கூடிய நூல் புறநானூறு. மகளிருமே பார்த்தீங்கன்னா கல்வி, வீரம், புலமை இவற்றில் சிறந்திருந்தனர் என்ற செய்தியை எதன் மூலம் அறியலாம்னா புறநானூற்றின் மூலம் அறியலாம். பத்து சேரன் மன்னர்களை பற்றி பத்து புலவர்கள் பாடிய தொகை நூல் எதுனா பதிற்று பத்து. பத்து சேர மன்னர்களுடைய சிறப்புகளை பற்றி பத்து புலவர்கள் பாடிய தொகை நூல் அப்படின்னா பதிற்று பத்து. புறம் சார்ந்த நூல். இதில் தான் நமக்கு முதல் பத்தும் இறுதி பத்தும் கிடைக்கல. கொடை வழங்குவதில் எவருக்கும் குறைவுபடாத புகழுடையோர் மரபில் தோன்றியவன் என்று பெரும் கௌசிகனால் பாராட்டப்பட்டவன் யாருன்னா நன்னன். மலைப்படுகடாம்ல தான் சிறப்பிக்கப்பட்டிருக்கான். கொடை வழங்குவதில் எவருக்கும் குறைவுபடாத புகழுடையோர் மரபில் தோன்றியவன் என்று பெரும் கௌசிகனால் பாராட்டப்பட்டவன் யாருன்னா நன்னன். பல்குன்ற கோட்டம் என்னும் மலைநாட்டை ஆண்டவன் நன்னன். பல்குன்ற கோட்டம் என்ற மலைநாட்டை ஆண்ட மன்னன் யாருன்னா நன்னன்.
நன்னன்சேய் நன்னனின் மலை வந்து நவிரமலை. நன்னன்சேய் நன்னனுடைய மலை நவிரமலை. சேயாறு பாயும் வளமிக்க நாட்டை உடையவன் யாருன்னா நன்னன். சேயாறு பாயக்கூடிய வளமான நாட்டை கொண்டவன் நன்னன். பத்து பாட்டில் பாடலால் பெயர் பெற்ற நூல் அப்படின்னா மலைப்படுகடாம். பத்து பாட்டில் பாடலால் பெயர் பெற்ற நூல் இல்லை ஆற்றுப்படை நூல் அப்படின்னு கேட்டாலுமே மலைப்படுகடாம் தான். கடாம் என்பதன் பொருள் மதம் என்பது பொருள். கடாம் என்பதற்கான பொருள் மதம். காழ்மண்டு எஃகம் களிற்றின் முகம் பாய்ந்தன. இதில் காழ் என்பதன் பொருள் உறுதி. காழ்மண்டு எஃகம் களிற்று முகம் பாய்ந்தன. இதில் காழ் என்பதன் பொருள் உறுதி. படுக்க வைத்ததை போன்று பாறை மீது பாதைகளை சாய்வாக நிறுத்தி வைத்ததை போன்ற குறுகிய வழிகளை பற்றி குறிப்பிடும் நூல் மலைப்படுகடாம். படுக்க வைத்ததை போன்று பாறை மீது பாதைகளை சாய்வாக நிறுத்தி வைத்ததை போன்ற குறுகிய வழிகளை பற்றி குறிப்பிடக்கூடிய நூல், குறுகிய வழி பாதைகளை பற்றி சொல்லக்கூடிய நூல் மலைப்படுகடாம். புலவர் ஆற்றுப்படை என்று அழைக்கப்படக்கூடிய நூல் திருமுருகாற்றுப்படை. கூத்தார் ஆற்றுப்படை என்று அழைக்கப்படக்கூடிய நூல் அதனுடைய வேறு பெயர் என்னன்னா மலைப்படுகடாம். கூத்தார் ஆற்றுப்படைக்கு வேற என்ன பெயர் இருக்குன்னா மலைப்படுகடாம். நன்னன்சேய் நன்னனின் தலைநகரம் எதுனா செங்கன்மா. நன்னன்சேய் நன்னனுடைய தலைநகரம் செங்கன்மா. மலைப்படுகடாம் என்ற நூலின் பெயரின் சிறப்பு எந்த அடியில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னா முன்னூற்றி நாற்பத்தி எட்டாவது அடியில் இடம்பெற்றிருக்கு. அதாவது பாடலுடைய தொடருடைய பெயராலேயே நூலுக்கு பெயர் அமைந்தது தான் மலைப்படுகடாம். அந்த மலைப்படுகடாமில் முந்நூற்றி நாற்பத்தி எட்டாவது அடி தான் அதில் அந்த மலைப்படுகடாம் அப்படின்ற சொல் வந்து இடம்பெற்றிருக்கும். இதை கண்டுபிடிச்சு சொன்னவர் யாருன்னா நச்சினார்க்கினியர். மலைப்படுகடாமை கூத்தாராற்றுப்படை என்று குறிப்பிடும் இருவர் யார் யார்னா சேனாவரையரும் இளம்பூரணாரும். மலைப்படுகடாமை கூத்தாராற்றுப்படை என்று குறிப்பிடும் இருவர் சேனாவரையர், இளம்பூரணார். பத்துப்பாட்டு ஆராய்ச்சி நூல் எழுதினவர் யார் அப்படின்னா ரமா ராசமாணிக்கனார். பத்துப்பாட்டு ஆராய்ச்சி நூலை எழுதினவர் மா ராசமாணிக்கனார். காவிரி ஆற்றின் பெருமைகளை குறிப்பிடக்கூடிய நூல் எதுனா பொருணாராற்றுப்படை. காவிரி ஆற்றின் பெருமைகளை குறிப்பிடும் நூல் பொருணாராற்றுப்படை. இப்போ இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா சங்க இலக்கியமாகிய எட்டு தொகை குறித்தும் பத்து பாட்டு குறித்தும் நம்ம பல செய்திகளை பார்த்தோம். கட்டாயமாக இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம College Trb எழுத காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு கட்டாயமாக இது பயனுடையதாக இருக்கும். இதுவுமே பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பியில் நமக்கு இருந்த சிலபஸ்லேயே தான் இதமா இந்த சிலபஸும் ஒட்டி இருக்குது. கட்டாயமாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பாடலடிகளும் இடம்பெற்றிருக்கும், உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். நன்றி.